தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. ஒன்று, நாம உதவி பண்ணணும் இல்லையா? உதவி பண்ணுறவங்கள பெருமையாக பேசினாலும் பரவாயில்ல, சிறுமையாக பேசாமல் விட்டுடலாம். ஆனால் kpy Bala வை இப்போ எந்த அளவுக்கு செஞ்சுட்ருக்காங்க தெரியுமா? சோஷியல் மீடியா முழுக்க நடக்கிறத அப்படியே உங்கள் முன்னாடி கொண்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இந்த கான்டென்ட் எடுத்திருக்க நிகழ்ச்சியில் போகலாம்.
தம்பி kpy Bala அவர்களுக்கு பணம் எங்கேருந்து வருது? அவன் பாட்டுக்கா கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். இது ஆஸ்பத்திரி கட்டுறான், ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறான், ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறான். அது எங்கேருந்து வருது பணம்?
கடந்த அஞ்சாம் தேதி Gandhi kannadi அப்படின்ற படம் ரிலீஸ் ஆச்சா? இந்த படத்தில் என்ன ஸ்பெஷாலிட்டினா, பொதுவாக டிவி இருக்குல்ல, அதன் மூலமாக மக்களை சென்றடையதை விட சினிமாவோட சென்றடைவுன்றது கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதனால என்னமோ டெலிவிஷன் சார்ந்த ஈர்ப்பு மக்கள் மத்தியில் பெருசாக இருக்கும். அப்பேற்பட்ட டெலிவிஷன் இண்டஸ்ட்ரியில் இந்த கேபி ஒன்று ஷோ இருக்குது பார்த்தீங்களா, கலக்கப்போது யாருன்னு, அதில் வந்து தமிழ்நாட்டு மக்களை பயங்கரமாக சிரிக்க வச்சவர் தான் நம்ம பாலா அவர்கள். அவர் ஹீரோவாக நடிச்சிருந்த படம் தான் Gandhi kannadi. இந்த படம் தான் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. டு பி ஃப்ராங்க், இந்த படத்தில் ஹீரோ அப்படின்றவர் பாலாஜி சக்திவேல் அவர்கள் தான், பாலா கிடையாதுன்னு பல பேரை பேச ஆரம்பித்தாங்க. Because இந்த கேரக்டருக்கான ஸ்கோப் இருக்குல்ல, அது பாலாஜி சக்திவேல் அவர்களுக்கு இருந்த மாதிரி kpy Bala க்கு இல்லை. சரி, இது ஒரு எதிர்மறையான விமர்சனமாக இருந்தாலும் ஆஸ் அ ஹீரோன்னு அவர் அறிமுகப்படுத்திட்டாங்களா, நம்ம அந்த கண்ணோட்டத்திலே பார்ப்போம். இந்த படத்தை இயக்கியிருந்தது ஷெரீஃப் அவர்கள். இந்த படம் சுமார் அப்படின்ற மாதிரி விமர்சனத்தை சம்பாரிச்சிட்டு இருந்துச்சா. இதில் என்ன யூனிக்கான விஷயம்னா, பொதுவாக பொதுமக்கள் சுமாராக இருக்க ஒரு படத்தை போய் பாருங்க, நீங்கள் போய் பாருங்க, நீங்கள் அதை பற்றி பேசுங்க, அவங்கள இதை பற்றி பேச விடுங்க அப்படின்னு ப்ரொமோஷன்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த படத்துக்கு பண்ணாங்க. அது ரொம்பவே யூனிக்காக தெரிஞ்சுது. ரைட்டு, பெரிய பெரிய படங்களுக்கே இது போல் ப்ரொமோட் பண்ணாத மக்கள் இந்த படம் சுமார் தெரிஞ்ச அந்த அளவு ப்ரொமோட் பண்ணுறாங்கன்னா, kpy Bala இருக்கார்ல, அவரை தமிழ்நாட்டு மக்கள் எந்த அளவுக்கு நேசிக்கிறாங்கன்னு லிட்ரலாக தெரிஞ்சிருந்துச்சுங்க. அதை பார்க்க சந்தோஷமாக தான் இருந்துச்சு. ஆனால் என்ன பண்ணுறது, இப்போ நடந்துட்டு இருக்க விஷயம் வேற மாதிரி போயிட்டு இருக்கு. சென்னை கமிஷனர் ஆஃபீஸ்க்கு ஒரு பர்சன் வராரு. அவர் பேர் வேணுகோபால்ஜி. இவர் வந்து சிவசேனா இருக்குல்ல, அந்த கட்சியோட மாநில அமைப்பாளர் இருக்குங்க தமிழ்நாட்டில். இந்த விஷயமும் பல பேருக்கு இப்போ தான் தெரிய வந்திருக்கும்னு நினைக்கிறேன். பொதுவாக இது போல கட்சியினர்லாம், பெருசாக பிரபல்யம் இல்லாத கட்சியினர்லாம் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்தை தொட்டு அதைப்படி புகார் கொடுக்குறதோ மற்ற விஷயங்கள் பண்ணுறதோ அது மூலமாக கட்சியோட பேரை வெளியே தெரிய வைப்பாங்க. இது எப்பயுமே அரசியல் காலத்தில் நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம் தான். அதான் இங்கே நடந்திருக்கு. இவர் என்ன பண்ணாரு, போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காப்புல. யார் யார் மேலே? kpy Bala மேலே, அப்புறம் பாலாஜி சக்திவேல் மேலே, இந்த படத்தை இயக்குனர் இயக்குனர் அவர் மேலே, இப்படி மூணு பேர் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்தது மட்டும் இல்லாமல் படக்குழு சார்ந்த ஒரு பெரிய விஷயத்தை சொல்லியிருக்காப்புல. அவர் அந்த புகாரில் என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, பிரதமர் மோடியை இழிவுபடுத்துகிற மாதிரி இந்த படத்தில் காட்சிகள் வருது, பாடல் வரிகள் வருது, வசனம் வருதுங்க. அதில் எப்படி நம்ம பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்? இயக்குனர் வேணும்னு தான் இதை செஞ்சிருக்காரு. இந்த காட்சிகளை நீக்கி ஆகணும்னு ஞாபகம் இருக்கா? இதுக்கு முன்னாடி சில கட்சிகள் சில படங்கள் சார்ந்து போர்க்கொடி தூக்குவாங்களே, அதே போல் இங்கே தூக்கியிருக்காங்க Gandhi kannadi படம் சார்ந்து. இது மக்களை குழப்புற செயலாக அமைஞ்சிருங்க. ஜிஎஸ்டி விகிதத்தில் பிரதமர் மோடி அவர்கள் சமீபத்தில் மாற்றம் பண்ணாங்க. இதனால பொருளாதார மேம்பாடு இருக்குல்ல, அதை நோக்கி நம்ம போக ஆரம்பிச்சிருக்கோம். ஆனால் இந்த படம் மக்களோட மனநிலை இருக்குல்ல, அதை குழப்பி மாத்துற மாதிரி இருக்குங்க. எப்படி இவங்க இது போலாம் இழிவுபடுத்துற மாதிரி சித்தரிச்சிருக்காங்க படத்தில், அது இதுன்னு அந்த புகாரில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காப்புல. இதுக்கப்புறம் இந்த புகார் சார்ந்து அடுத்த கட்ட விசாரணை என்னன்றது நடக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இது போல படம் சார்ந்து கொடுக்கப்படுற புகார்கள்லாம் பெருசாக கிரெடிபிளானதாக இருக்காது. படைப்பாற்றல்னு ஒரு விஷயம் இருக்குது, படைப்பு சுதந்திரன்னு. அதை தாண்டி நீங்கள் கொஸ்டின் பண்ணால் அதை சட்டம் பெருசாக பார்த்துட்டு சும்மாவும் இருக்காது. ஸோ இந்த கேஸோட கிளைமேக்ஸ் என்னது நம்மளுக்கே புரிஞ்சிடும். சரி ரைட்டு விடுங்க. வழக்கமாக சுமாராக ஒரு படம் போயிட்டுருக்கும். அந்த படம் சார்ந்து ஏதோ ஒரு காட்சி அமைப்போ வசனம் சார்ந்தோ ஒரு பெரிய கட்சி ஏதாவது வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும், ஏற்கனவே ப்ரொமோஷனுக்கு செலவு பண்ண போயிட்டு அந்த செலவு அதிகமாகி சோர்ந்து உட்காந்துட்டு இருந்த படக்குழு திடீர்னு பூஸ்டப் ஆவாங்க. ஏன்னா அவங்களுக்கு நெகட்டிவ் ப்ரொமோஷன் நல்லா கிடைக்கும். அது போல் கம்ப்ளைண்ட் கொடுத்து தமிழ்நாடு முழுக்க அந்த படம் பற்றி எல்லாரும் பேச வைக்கிறதுனால Gandhi kannadi படத்துக்கோ விதிவிலக்கு இல்லைன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த பெரிய பெரிய தேசிய கட்சிகள் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ சிவசேனா வரைக்கும் கையில் எடுத்துருக்கிறதெல்லாம் புதுசாக தான் இருக்குது. எது எப்படியோ Gandhi kannadi படத்துக்கு ஒரு ஃப்ரீ ப்ரொமோஷன் கிடைச்சிருக்குன்னு தான் சொல்லணும். kpy Bala மேலே இதுக்கு முன்னாடி அன்பு மழை நிறைய பொழிஞ்சு தான் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்துருக்க பல பேரும் அவரோட ஃபேன்ஸாக கூட இருப்பீங்க. ஆனால் இப்போ குற்றச்சாட்டுகள் குவியுது மாதிரி அந்த மனுஷன் மேலே அவ்வளோ குற்றச்சாட்டுகள். அதுவும் எந்த அளவுக்கு திரும்ப போயிட்டு இருக்கணும்னு சொல்கிற அதை பற்றியும் இந்த மொதல் குற்றச்சாட்டு என்ன சொல்கிறாங்க, ஏன்ப்பா அவர் அந்த ஆம்புலன்ஸ்லாம் வாங்கி கொடுக்குறாருல நிறைய பேருக்கு, நல்ல விஷயம் தான்ப்பா, மனப்பூர்வமாக பாராட்டலாம். ஆனால் எதுக்காக அந்த நம்பர் பிளேட்டை ஃபுல்லாக அழிச்சிடுறாங்க, அதை ஃபுல்லாக இதை கிறுக்கி வச்ச மாதிரி மாற்றிடுறாங்க. ஏன்னா நம்பர் பிளேட் முன்னாடி நின்று இவரே ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்றாப்புல. இது போல் எதுக்கு நடக்கணும்? அது உண்மையிலேயே காசு கொடுத்து வாங்கின வாகனங்களா, இல்லை நம்பர் பிளேட்டு ஃபேக்குன்னும் போது அந்த வாகனமும் உண்மையிலேயே வேறு எதனா வழிகளை கிடைச்ச வாகனமாக இருக்குமான்னு அப்படிலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாவது குற்றச்சாட்டு முன் வைக்கிறாங்க, ஏன்ப்பா அரசியலுக்கு வர்ற ஆசை நிறைய பேர் இருக்கும்பா, அவங்க வராங்களோ இல்லையோ ஒரு கட்சிக்கு அந்த ஆசை இருக்கலாம். இந்த மாதிரி பர்சன்ஸை நம்ம பெருசாக மாற்றி விட்டு அதுக்கப்புறம் நம்ம கட்சிக்கு இழுத்துட்டா நம்ம கட்சிக்கு மைலேஜ் கிடைக்கும், அதனால சில பேர் செலக்ட் பண்ணுவோன்னு அது போல் விளையாடுவாங்க அரசியல் கட்சியினர்லாம். இப்படி பாலாவை ஃபியூச்சரில் ஒரு பார்ட்டி அரசியல் முகமாக பயன்படுத்ததான் அவருக்கு இது போல் ஃபண்டிங் பண்ணி அவர் இது போல் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுற மாதிரி இவங்களே வேலை பார்த்துட்டு இருக்கிறதா இன்னொரு பெரிய குற்றச்சாட்டு. இது மட்டுமா, நேபாளில் இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு பார்த்துட்டு இருக்கோம்ல, அதாவது சோசியல் மீடியா சார்ந்து பெருசாக வெடிச்ச ஒரு புரட்சி, கட்சியில் அங்கே பிரதமரை துரத்தி விட்டு புதிய அரசு ஆட்சி அமைஞ்சு அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. இதே போல் இந்தியாவில் ஒரு சதித்திட்டம் தீட்ட வாய்ப்பு இருக்கிறதாவும் இதுக்கு இவர் மாதிரி சில முகங்களை பல பேர் பயன்படுத்துறதாவும் மூணாவது குற்றச்சாட்டு. நாலாவது குற்றச்சாட்டு, இவர் ஹெல்ப் பண்ணுறதா இருந்தால் போய் நேரில் பண்ணிடலாம். அது எதுக்காக வீடியோவாக எடுத்து ஒரு ஒரு முறை பதிவேற்றம் பண்ணணும்? ஸோ ஏதோ உள்நோக்கம் இருக்குல்ல அப்படின்னு அதுக்கு ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிற பல பேர் இங்கே இருக்க தான் செய்கிறாங்க. அஞ்சாவது என்ன தெரியுமா பெரிய குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க, ஹர்ஷசாய். கண்டிப்பாக அவரை பற்றி தெரியாதவங்க சோஷியல் மீடியா பக்கம் இருக்க மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். அவரை மாதிரியே இவரையே ஏதோ உலகத்துக்கே ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணுற ஒரு பர்சன் மாதிரி, ரட்சகர் மாதிரி எல்லாம் சித்தரிக்க முற்படுறாங்க. ஹர்ஷா சாய் சார்ந்து பல கேஸ் வரைக்கும் வந்திருக்குப்பா. அதே போல் பாலா சார்ந்து வரலாம். ஏன்னா அவருக்கு யாரோ பின்னாடியிலேருந்து ஒர்க் பண்ணி கொடுக்குற மாதிரி இவருக்கும் கொடுக்கலான்னு அப்படிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக ஒரு யூடியூப் பிளாட்ஃபார்ம் ரன் பண்ணாலே அவங்க கொஞ்சம் ரெவன்யூ பார்க்க முடியும். அதுவும் நீங்கள் சினிமா ஃபேமோட உச்சிக்கெல்லாம் போகிறீங்கன்னா காசு கொட்ட தான் செய்யும். அப்படி வர்ற பணத்தை கூட அதோட சோர்ஸ் என்னன்ற விஷயத்த மறைச்சி இவங்க இது போல எதாவது பண்ணிட்டு இருக்காங்கன்னு இப்படி அபாண்டமாக நிறைய குற்றச்சாட்டுகள். எதுக்கு இதை மூச்சுக்கு முந்நூறு முறை குற்றச்சாட்டுகள்னு சொல்கிறேன்னா, இப்படி சொல்கிறாங்களே தவிர ஆதாரங்கள் பெருசாக எதுவுமே கையில் கிடையாது. ஆதாரங்கள் கிடைக்கிற வரைக்கும் எல்லாமே குற்றச்சாட்டுகளை மட்டும் தான் பார்க்க முடியும். ஏன்னா அவசரப்பட்டு ஒரு நபர் சார்ந்து நாம அவதூறுகளை பரப்புறதெல்லாம் சரியா இருக்காதுன்னு நினைக்கிறாங்க. ஆதாரங்கள் இல்லாமல் நீங்கள் எதை சொன்னாலும் அது அவதூறாக மட்டும் தான் கன்சிடர் பண்ணப்படும். அடுத்ததாக கூல் சுரேஷ். என்ன ப்ரோ இவர் காமெடி பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காமெடி பண்ணி சிரிக்க வச்சுட்டு இருந்தவர் தான். ஆனால் இப்போ சில விஷயங்களை பேசி பல பேர்கிட்ட திட்டு வாங்க ஆரம்பிச்சிருக்காருங்க. அவர் என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, ஏன்பா வார வாரம் பத்து படங்கள் வரைக்கும் ரிலீஸ் ஆகுது, ஆனால் நீங்கள் அதெல்லாம் விட்டுட்டு பாலா நடிச்ச படத்தை பற்றி மட்டும் பேசு பேசு பேசுன்னு நீங்கள்லாம் கேட்குறீங்கப்பான்னு மைக்கை போட்டு முன்னாடி நிற்பாங்களா, அவங்ககிட்ட கேள்வி கேட்குறாரு. தம்பி நல்லா வளர்ந்துட்டு வர்றாப்புல, வளர்ட்டோம், அவர் ஜெயிச்சா நானே ஜெயிச்சேன் அப்படின்ற மாதிரி பல பேர் ஜிங்கிச்சா போடுறாங்கன்னு அது மாதிரி சொல்கிறாரு. அஞ்சு வருஷம் முன்னாடி பாலா கஷ்டப்படுறப்பலாம் யாருமே பெருசாக ஹெல்ப் பண்ணலப்பா, ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்களா ஏதோ அவங்க தான் இவரை வளர்த்து விட்டா மாதிரி அப்படிலாம் பேசுகிறாங்கன்னு பாலாக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரி ஆரம்பிச்சு எங்கே திரும்ப வந்து நிற்கிறாரு. நானும் பல நடிகர்களோடு நடிச்சிருக்கேன், யார் எப்படின்னு எனக்கு நல்லா தெரியுன்றார். என்ன சொல்ல வராப்புல, பாலாவை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சது வேற, ஆனால் எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியுன்ற மாதிரி தான் கூடி வச்சு பேசுகிறாரு. இலவச மருத்துவமனை கட்டுற அளவுக்கு பாலாவுக்கு காசு எப்படிப்பா கையில் வந்துச்சு அப்படின்றாரு. அதுக்கு இன்னொரு எதுகை முன்னாடி சில விஷயங்களை சொல்கிறாப்புல, பாலா ராஜ பரம்பரையோ இல்லை ஜமீன்தார் வீட்டு பையனோ கிடையாது, சாதாரண எளிய குடும்பத்திலேருந்து வந்த பையன் தான் அப்படின்னா அவருக்கு பின்னாடி யாரோ இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாரு. இதை அவர் தான் கண்டுபிடிச்சி சொல்லணும், எனக்கு குற்றம் சாட்டிடலாம், அது உண்மைதான் அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிச்சி சொல்லணும்னா அவங்க தான் பண்ணணும். அதை இதை பற்றி விசாரிச்சே ஆகணும்னு சொல்கிறாருங்க. எப்படி தனிப்பட அமைச்சு விசாரிச்சிடலாமா? அது மாதிரி தான் ஒரு பேசியிருக்கிறது. நானும் பல பேருக்கு உதவி பண்ணியிருக்கேன், ஆனால் அதை கேமரா வச்சு நான் போட்டதில்லை அப்படின்றாரு. இந்த ஒரு கமெண்ட்டை பார்த்தா பல மக்களும் வைத்தறிச்சல பேசுகிறார் போல இருக்கு ப்ரோ அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பாலாவுக்கு மட்டும் வீடியோ எப்படிப்பா வெளியே வந்துட்டு இருக்கு, என்ன மாதிரி பல பேர் உதவி பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க பண்ற உதவிகள் வெளி உலகத்துக்கு தெரியவே வரல, ஆனால் இவர் சார்ந்து மட்டும் இவ்வளோ தூரம் ஆஹா ஓஹோன்னு பேசுறீங்கன்னு அப்படி பேசியிருக்காருங்க. லிட்டரலாக தெரியுதுல உங்களுக்கு? சரி ஓகே ரைட்டு விடுங்க. இந்த கருத்தை அவர் ஏன் தெரிவிச்சுன்னு இப்போ ஃபீல் பண்ணுவார் போல இருக்கு.
அதுவும் இல்லாமல் பாலாவோட கிரேஸ் இருக்குல்ல, அதை ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணியே பேர் வாங்கியிருக்காருல, அந்த பூம் எந்த அளவுக்கு இருக்குன்றது சோஷியல் மீடியா பக்கம் போனால் நல்லா தெரியுது. ஏன்னா கூல் சுரேஷை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தரும். எப்படி அந்த பையன் பண்ணி தப்பாக பேசலாம், உன்னால் முடியல அப்படின்னு அந்த பையனால் முடியுதுன்னா பண்ணிட்டு போட்டுமே, உங்களை பேர் சம்பாதிச்ச காசு அவனே வச்சுட்டு போலியே, எல்லாத்தையும் பண்ணுறாப்புல கொஞ்சம் தட்டி கொடுங்கப்பா அப்படின்னு கூல் சுரேஷ்க்கு பல பேர் அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த விஷயம் புதுசாக பெருசாக மாறி போயிட்டு இருக்கு. விஜய் டிவி சார்ந்து ஒரு முகம், அவர் சார்ந்து என்ன பேசுறாங்கன்னா அந்த சேனல் இருக்க மற்ற முகங்களும் ஆதரவுக்கு வருவாங்களே. அந்த வகையில் மதுரை முத்து அவர்கள் செம டென்ஷன் ஆகிட்டு இருக்கார் போல இருக்குங்க. கூல் சுரேஷோட அந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்து இவர் என்னென்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? இது கோமாளித்தனம் பண்றதுக்கான இடம் கிடையாது. யாருக்கு? கூல் சுரேஷ்க்கு சொல்றாப்புல, ஒருத்தன் இரவு பகல் பார்க்காம சிரிக்க வச்சு சம்பாதிச்சு, அதை அண்டர்லைன் பண்றாரு பாருங்க, சிரிக்க வச்சு சம்பாதிக்கிறாருன்னு அண்டர்லைன் பண்றாரு. சிரமப்படுறவங்களுக்கு கொடுக்கறவனை ஊக்கப்படுத்தாவிட்டாலும் பரவாயில்ல, உதாசனப்படுத்தாதேன்னு சொல்றாருங்க. ஒருமையில தான் பதிலே கொடுத்துருக்காப்புல அண்ணன். பணம் எங்க இருந்து வருது அப்படின்றது முக்கியம் இல்லை. ஆக்சுவலா ஹெல்ப் பண்றதுனால இது முக்கியம் இல்லை இப்போதைக்கு. ஆனால் ஹெல்ப்புன்ற விஷயம் இல்லாமல் இருந்துச்சுன்னா அந்த சோர்ஸ் ஆஃப் இன்கம் தான் எல்லாரும் கேள்வி கேட்பாங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். ஓகே, மனம் எங்கேருந்து வருது அதை பார், நீயும் கற்றுக்கிட்டு எளிய மக்களுக்கு உதவி செய்ய பழகிக்கொள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக சாமானிய மக்களோட மனநிலை இருக்குல்ல, அதை பிரதிபலிக்கிற மாதிரி தான் மதுரை மூத்தவர்களோட வார்த்தைகள் இங்கே அமைஞ்சிருக்கு. Okay right. பதிமூன்று நாட்களில் இந்த படம் ஒரு நான்கு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் கலெக்ட் பண்ணதா ஒரு தகவல் மட்டும் சுற்றிக்கிட்டு இருக்குங்க. படக்குழுவினா கன்ஃபார்ம் பண்ணல, பட் தகவல் மட்டும் போய்கிட்டு இருக்கு. இந்த படத்தோட பட்ஜெட் எவ்வளோ தெரியுமா காந்தி கண்ணாடிக்கு? அதிகபட்சம் ஒரு மூன்றரை கோடி ரூபா இருக்கும், அதிகபட்சமே சொல்கிறேன். ஸோ இந்த வாரம் முடிஞ்சதுன்னா இந்த வீக்கெண்ட் கலெக்ஷன் ஓரளவுக்கு பார்ப்பாங்க பார்த்தீங்களா, அப்படி ரவுண்டாக சேர்த்து ஒரு அஞ்சு கோடி ரூபாய் படம் கலெக்ட் பண்ணலான்னு பேசப்பட்டு இருக்கு. இது இல்லாமல் டிஜிட்டல் ரைட்ஸு, சேட்டலைட் ரைட்ஸு, அதில் தனியாக வர ரெவன்யூ வேறங்க. ஸோ இந்த படம் கலவையான விமர்சனங்களை பெற்றிருந்தாலும் எடுத்த காசை விட கொஞ்சம் மேலே பார்த்துட்டாங்கப்பா அப்படின்ற பேரும் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு புதுமுகத்துக்கு அவர் நடிக்கிற படத்துக்கு இந்த அளவுக்கு கிடைக்கிறது வசூல் பெரிய விஷயம் தான். அதை நம்ம மனப்பூர்வமாக பாராட்டு தான் ஆகணும். ஏற்கனவே இந்த படத்தோட டைரக்டர் இருக்கார்ல, அவர் புலம்பி தள்ளி இருந்தாப்புல பார்த்தீங்களா, இது போல எங்களோட படத்துக்கு தேட்டரே பெருசாக கிடைக்கல, ஷோ கூட பெருசாக ஒதுக்கல, பாலாவை டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு அது போலாம் சொல்ல ஆரம்பிச்சாரு. இது ஆக்சுவலாக சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஸ்டண்ட் தாங்க. இதை நான் சொல்லலை, பொதுவாக இது மாதிரி நடக்கும். படம் சரியா போகலை, ஷோஸ் பெருசாக ஒதுக்கல அப்படின்னா இது போல குற்றச்சாட்டுல முன் வைப்பாங்க. இது போல நிறைய சின்ன சின்ன படங்கள் பண்ணியிருக்க வேலையை. ஆனால் இவங்க முன் வைக்கிற குற்றச்சாட்டு இருக்குல்ல, அதுக்கு வலு இருக்கா மாதிரி தான் இருக்குது. Because பாலாவை டார்கெட் பண்ணுறதா சொல்கிறாங்களே, அது கிட்ட தான் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் எதுக்காக பண்ணுறாங்க, ஏன் பண்ணுறாங்க, உண்மையிலேயே பாலாக்கு பின்னாடியான இருக்காங்களா, அதை பற்றி யாரா தெரிஞ்சுக்கிட்டாங்களா, அந்த டேட்டா இன்னும் வெளியே வரலாங்க. ஆனால் பாலா சார்ந்து எதிர்மறையான கருத்துக்கள் நிறைய இப்போ வந்துக்கிட்டு தான் இருக்குது. பாலா அவர்கள் இந்த படம் ரிலீஸ் ஆன டைமில் ஒரு வீடியோ போட்டிருந்தாருங்க. அதை இப்போ நான் உங்களுக்கு ஷோ பண்ண விரும்புகிறேன். உங்களால் தான் அதிக ஸ்க்ரீன்கள் எங்களுக்கு ஒதுக்கி இருக்காங்கன்னு சொன்னார். டேரக்டர் அப்படி பேசியிருந்தாரா, அதுக்கப்புறம் அந்த விஷயம் அங்கங்கே போயிருக்கு போல இருக்கு. மக்களும் இதை பற்றி நிறைய பதிவுகளை போட ஆரம்பிக்கவே படம் ஓகேன்ற மாதிரி, அதாவது பார்க்குற மக்களுக்கு படம் ஓரளவுக்கு பிடிச்சிருந்தாலும் பாலா நடிச்சிருக்க படம் நல்லதா இருக்கு அப்படின்னு அவங்களே ஃபுல்லாக வாய்மொழி மூலமாக எல்லாருக்கும் சொல்லி சொல்லி ஸ்க்ரீன்ஸை ஒதுக்க காரணமாக இருந்திருக்காங்க போல இருக்கு. அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கிற மாதிரி பாலா பணிவன்போடு ஒரு வீடியோ போட்டிருந்தாப்புல.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அது தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு அருமை உருக்கமாக பேசுகிறாப்புல அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் தந்த அன்பு இருக்குல்ல மக்கள், என்னோட பாதம் தொட்ட நன்றிகள்னு அவரு எமோட்டாக பேசியிருப்பாப்புல. இந்த விஷயத்துக்கே இப்படி எமோஷனல் ஆகிறாருன்னா இதுக்கப்புறம் நிறைய கற்கள் அவர் மேலே வந்து விழ ஆரம்பிச்சிருக்கல விமர்சனம்னு சொல்லிட்டு, அதுக்குள்ள எப்படி எமோட் ஆவார்னு தெரிலங்க.
ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் நான் உங்கள்ட்ட சொல்ல வந்திருக்கேன் மக்களே. நம்முடைய Gandhi kannadi திரைப்படம் ரிலீஸ் ஆகி அஞ்சாவது நாள் நல்லபடியாக போயிட்டு இருக்கு. ரிலீஸ் ஆன தேட்டர் கம்மியாக இருந்தாலும் இங்கே கொடுத்த வரவேற்பு ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த படத்தை சப்போர்ட் பண்ணி இந்த படத்துக்கு தேட்டர் கொடுங்க, இந்த படத்தை வந்து தேட்டரில் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல இன்ஸ்டாகிராம்ல நீங்கள் போட்ட வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கூட மக்கள் கொடுத்த வரவேற்பெல்லாம் பார்த்துட்டு நிறைய ஊரில் ரிலீஸ் ஆகாத ஊர்லேயும் ஷோஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது நான் என்ன சொல்றேன்னு தெரியல. இந்த படம் அதாவது சமீபத்தில் கூட தேட்டர் விசிட்லாம் போயிட்டு இருக்கும்போது தேட்டர் ஓனர் ஒரு அண்ணா ஒருத்தவங்க சொன்னாங்க, ரொம்ப நாள் கழிச்சு தேட்டரில் கொலுசு சத்தம் கேட்குது, குடும்ப குடும்பமா வந்து பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது நான் என்ன சொல்றேன்னு தெரியல. எந்த ஒரு பேக்ரவுண்டுமே இல்லாமல் மக்களை மட்டும் நம்பி ஒரு படம் எடுத்து இன்னைக்கு மக்கள்கிட்ட வந்து அந்த படத்தை கொடுக்கும்போது மக்கள் கொடுத்த சப்போர்ட்டுக்கு, அன்புக்கு, ஆதரவுக்கு நான் என்ன சொல்றேன்னு தெரியல. ஒரே வார்த்தை தான் சொல்லுவேன், ஒட்டுமொத்த மக்களுக்கும் என்னுடைய பாதம் தொட்ட நன்றிகள், பாதம் தொட்ட நன்றிகள். நிறைய ஊரில் ரிலீஸ் ஆகலை அப்படின்லாம் சொன்னாங்க. எந்த ஊர் ரிலீஸ் ஆகல நீங்கள் கமெண்ட்ல போனீங்கன்னா கண்டிப்பாக அங்கே ரிலீஸ் ஆகிறது நாங்கள் பிளான் பண்ணுறோம். நிச்சயமா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ண ஒட்டுமொத்த பேருக்கும் ரொம்ப நன்றி. நான் இந்த இதுக்கப்புறம் தமிழ்நாடு ஃபுல்லாக தேட்டர் விசிட் வந்து உங்க எல்லாருக்கும் நன்றி சொல்றதுக்காக நான் வரேன். ரொம்ப நன்றி மக்களே, ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப எமோஷனல் ஆகுது, ரொம்ப நன்றியாக தோணுது. Love you.
சரி ரைட்டு, இந்த கான்டென்ட் முடிவில் ரெண்டே ரெண்டு கேள்விகளை மட்டும் கேட்டுறேன். அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. முதல் கேள்வி, இந்த கூல் சுரேஷ் சொன்னார் பார்த்தீங்களா, பாலாக்கு யாரோ பின்னாடி இருந்து இயக்குறாங்களோ காசு தராங்களோ அப்படின்னு சொல்லிட்டு, இதை பற்றி விசாரிக்கணும் யாரோ சொல்லியிருந்தாப்புல, விசாரிக்கணுமா என்ன? நம்மளை பொறுத்த வரைக்கும் உழைச்ச பணத்தில் தான் உதவி செய்கிறார் பாலான்னு எல்லாமே நினச்சிக்கிட்டு இருக்கோம், ஓகேவா, இது வரைக்கும். ஆனால் கூல் சுரேஷ் மாதிரி சில பேர் இப்போ எந்த விஷயத்தை புதுசாக பிரச்சனை கிளப்பியிருக்காங்களே, அதுக்கு வலு இருக்குன்னு நினைக்கிறீங்களா மக்களே அந்த குற்றச்சாட்டுக்கு? ரெண்டாவது கேள்வி, காந்தி கண்ணாடியில் அந்த படம் பார்த்தோன்னு புரியும், என்ன காட்சி பிரதமரை கொஞ்சம் இழிவாக சித்தரிக்கிற மாதிரியும் இந்த பாடல் சார்ந்த வசனம் சார்ந்து இருந்ததை நீங்கள் பார்த்தீங்க? அப்படி பார்த்துருந்தீங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக நீக்கி ஆகணுமா என்ன? அவ்வளோ கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கா என்ன? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.